அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைய பதிவில் Chandra dharisanam, மூன்றாம் பிறை Chandra dharisanam, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். moondram pirai Chandra dharisanam, moondram pirai அதாவது முற்பிறவியில் செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கக்கூடியதாகவும், மனக்குழப்பம் நீ நீங்குவதற்கும், நல்ல உடல் ஆரோக்கியத்திற்கும், தடைகளெல்லாம் விலகுவதற்கு, குடும்ப ஒற்றுமை சிறப்பதற்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் என்பது மிகவும் சிறப்பானது. இந்த மூன்றாம் பிறை எப்போது அப்படின்னா, ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய அந்த மூன்றாவது நாளில் வானிலை தெரியக்கூடிய மிக அழகாக பிரகாசமானதாகவும் மிக மெல்லிய ஒரு வெள்ளி கம்பி போல தெரியக்கூடியது தான் அந்த மூன்றாம் பிறை. அமாவாசைக்கு அடுத்த நாள் மறுநாள், அதாவது அமாவாசை முடிந்து மறுநாள் நமக்கு வானிலை பிறை தெரிவதில்லை. ஆனால் மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ரொம்ப மெல்லிய ஒரு ஒரு கம்பி போல், ஒரு கீறல் போல் ஒரு அழகான பிறை வந்து வானிலை தெரியும், மேற்கு வானில் தெரியும். இதுதான் வந்து மூன்றாம் பிறை. இந்த மூன்றாம் பிறையை தான் சிவபெருமான் தன்னுடைய தலையிலேயே சூடி சந்திர மௌலீஸ்வரராக காட்சி தருகிறார். பொதுவாக சந்திரன், அதாவது ஜோதிடத்தில் பார்த்தோம்னா சந்திரன் மனோகாரகன், மனதிற்கு உண்டானவன். அதாவது நம்ம எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுனாலும் அதுக்கு நமக்கு தெளிவான சிந்தனை இருக்கணும் இல்லையா? இந்த மனோகாரகன் சிறப்பாக இருந்தால்தான் நம்ம எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு முடிவையும் நமக்கு சரியாக எடுக்க முடியும். அப்படிப்பட்ட இந்த மனோகாரகனாகிய இந்த சந்திரனை இந்த மூன்றாம் பிறை அன்றைய தினம் நம்ம தரிசனம் செய்தோம்னா சந்திர சம்பந்தமான என் ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் அது அனைத்தும் முற்றிலுமாக விலகுவதோடு மட்டுமல்லாமல் நல்ல மனநிலை, தெளிவான சிந்தனை, இது அனைத்தையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி இந்த மூன்றாம் பிறைக்கு உண்டு. மனோகாரகன் சரியாக இருந்தால்தான் நம்ம எந்த ஒரு வேலையுமே எந்த ஒரு முடிவு, ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தில் குழப்பம் இல்லாமல் முடிவு எடுக்கணும்னா அதற்கு மனோகாரகன் மிக மிக முக்கியம். குழப்பமில்லாத நல்ல மனநிலையை பெறுவதற்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் என்பது ரொம்பவே சிறப்பானது. இனி இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் கிடைக்கிது, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். moondram pirai dharshan என்பது அதாவது சிவபெருமானையே நம்ம இந்த நாளில் தரிசிக்கக்கூடிய ஒரு பாக்கியம்தான். அதாவது மாலையில் சுமார் ஒரு ஆறரை மணி அளவிலிருந்து ஒரு ஆறே முக்கால் ஏழு மணிக்குள்ளாக தான் இந்த பிறை என்பது மேற்கு வானிலை தெரியும். இந்த மேற்கு வானிலை இந்த பிறையை நம்ம தரிசனம் செய்யும்போது சந்திர மௌலீஸ்வராய நமக, சந்திர மௌலீஸ்வராய நமக, சந்திர மௌலீஸ்வராய நமக என்று மூன்று முறை சொல்லி இந்த பிறையை இந்த நாளில் மூன்றாம் பிறையில் சந்திரனை தரிசனம் செய்கிறதுனால மனக்குழப்பங்கள் முற்றிலுமாக நீங்கும். நீண்ட ஆயுள் என்பது உண்டாகும். குழந்தைகள் கல்வியில் ஏதாவது தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள்லாம் நீங்கி குழந்தைகளில் கல்வியில் நல்ல சிறந்து விளங்குறதுக்கும் நல்ல கல்வியில் முன்னேற்றம் அடைவதற்கும் இந்த Chandra dharisanam என்பது மிக மிக சிறப்பானது. முக்கியமாக குடும்பத்தில் நல்ல சந்தோஷம், அமைதி, அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி ஒற்றுமை என்பது இந்த சந்திர தரிசனத்தை தொடர்ந்து செய்யும்போது கட்டாயம் ஏற்படும். மேலும் இந்த சந்திர தரிசனத்தை தரிசனம் செய்யும்போது நல்ல செல்வ வளம், நல்ல ஆரோக்கியம் அனைத்துமே உண்டாகும். சுபகாரிய தடைகள் ஏதாவது இது வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்தால் இந்த பிறையை தொடர்ந்து தரிசனம், மூன்றாம் பிறையை தரிசனம் செய்யும்போது நிச்சயமாக அந்த சுபகாரிய தடைகள் அனைத்துமே நீங்கும். மூன்றாம் பிறையை தொடர்ந்து தரிசனம் செய்பவர்களுக்கு நல்ல ஞாபக சக்தி, நீண்ட ஆயுள் என்பது நிச்சயமாக உண்டாகும். தொடர்ந்து மூன்றாம் பிறையை தரிசனம் செய்பவர்கள் அவர்கள் கேட்ட வரம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். நல்ல செல்வமும் சந்தோஷமும் நிச்சயம் வீட்டில் உண்டாகும். மூன்றாம் பிறை தரிசனத்தை அனைவருமே வீட்டில் உள்ள குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே செய்கிறது ரொம்பவும் சிறப்பு. அதிலும் குறிப்பாக சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை அவசியம் தவறாமல் தரிசனம் செய்யும்போது நிச்சயமாக சந்திர பகவானுடைய பரிபூர்ண அருள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். சில நாட்களில், அதாவது இந்த மழைக்காலங்களில், சில மேகமூட்டம் இருக்கக்கூடிய சமயங்களில் மூன்றாம் பிறை தரிசனம் சரியாக தெரியாது. ஆனால் நான் சொன்ன இந்த பிறை தரிசனம் அந்த நேரத்தில் மூன்றாம் பிறை அன்னைக்கு அந்த மேற்கு வானை நோக்கி சந்திர பகவானை நினைத்து சந்திரமௌலீஸ்வராய நமக என்று மூன்று முறை சொல்லி நீங்கள் அந்த சந்திர பகவானை மூன்றாம் பிறை தரிசனம் செய்ததாக வழிபாடு செய்யும் போதும் பிறையை தரிசனம் செய்த பலன் என்பது நிச்சயமாக உங்களுக்கு உண்டாகும். திருமணமாகாதவர்கள் தங்களுடைய பெற்றோர்களுடன் சேர்ந்து இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும் போது நிச்சயம் விரைவிலேயே அந்த திருமண பாக்கியம் என்பது உண்டாகும். குழந்தைகளும் அவசியம் பெற்றோர்களுடன் சேர்ந்து இந்த பிறை தரிசனம் செய்யும் போது நல்ல ஞாபக சக்தி மற்றும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் என்பது நிச்சயமாக உண்டாகும். மூன்றாம் பிறை தரிசனம் செய்த பிறகு உங்களுடைய பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்று விநாயகரை மனதார நினைத்து விநாயகருக்குண்டான மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்து அதன் பிறகு சிவபெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார நீங்கள் இந்த நாளில் வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக வீட்டில் வறுமை என்பது நீங்கி நல்ல செல்வ வளமும் ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாக உண்டாகும். எனவே இந்த பிறை தரிசனத்தை அனைவரும் தவறவிடாமல் மாலை ஆறரை மணி முதல் ஏழு மணிக்குள்ளாக மேற்கு வானில் தெரியக்கூடிய இந்த சந்திரனை தரிசனம் செய்து அனைவரும் சகலவித சௌபாக்கியங்களை நிச்சயம் பெற வேண்டும். அன்பு நேயர்களே, பயனுள்ள இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.